கடவுளே, இன்னையிலேருந்து தண்ணியை டோட்டலாக நிறுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இவ்வளவு நாளாக அரை மனுஷனா வாழ்ந்தேன். இனிமேல் நைன்டி பர்சன்ட் மனுஷனாவது வாழ வேணாமா? அந்த மன உறுதி நீதான் தரணும். பாட்டில் பார்த்து சொல்லி விடாம பார்த்துக்க.
என்ன இன்னைக்கு அதிசயமா சாமி எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்க?
ஆமா ராஜா, என்னை பார்த்தாலே உனக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா நான் பெரிய தண்ணி வண்டியா இருக்கேன். அதனால ராஜா, என்ன ஏன் வெறுக்கிறேன்னு ஒரு கோட்டை அடிச்சு நிதானமா யோசிச்சு பார்த்தேன். நீ வெறுக்கிறதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா மற்ற புருஷனுக்கு மாதிரி எனக்கு வேற செட்டப்பும் கிடையாது.
இந்த மூஞ்சிக்கே அத ஒண்ணுதான் குறைச்சல்.
ஐயோ இல்லம்மா, ஒரு கம்பேரிசனுக்காக சொன்னேன். அப்புறம் கல்யாணமான நாள்ல இருந்து கொப்பம் வீட்டில் போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு நான் உனக்கு சொன்னதில்லை. அப்படி போய் கேட்டாலும் ஒன்றும் பெருசாக கொடுத்துட்டு போறதில்ல. மற்ற வீட்டுக்காரங்க மாதிரி சமையல் ரூம்ல அதை பண்ணி இதை பண்ணி உன்னை நான் சாகடிக்கிறது இல்லை. அடிச்சாலும் நீ ஒன்றும் பெருசாக சமைச்சு கிழிச்சிட்டு போறதில்ல. இப்படி நல்ல புருஷனுக்கான எல்லா குணங்களும் என்கிட்ட இருக்கு. என்ன டெய்லி ஒரு குவார்டர் அடிச்சிடறேன். இந்த குவார்டர் அடிச்ச உடனே பாவம் வேதனைப்படுத்த வைக்கணும்னு சொல்லி தான் இன்னையிலேருந்து குடிக்கிறத கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதை பத்தி தான் வெங்கடாஜிபுரத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
நிஜமாவா ஐயா சொல்ற?
நம்பிக்கை இல்லைன்னா நீ அவரையே கேட்டுக்க. யோ சொல்லையா. அதனால ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா போய் முடியெல்லாம் வெட்டிட்டு தாடி ட்ரிம் பண்ணிட்டு வந்துடுவேன். அரிக்குது
அதானே பார்த்தேன், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இந்த ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு போய் நல்ல மூக்கு முட்டை குடிச்சிட்டு வர போற.
பாத்தியா? ஒரு மனுஷன் திருந்தி வாழலாம்னு நினைக்கும் போது அப்செட் பண்ற பாத்தியா? பாரு, உன் மேல சத்தியம், நான் நடத்துற கேபிள் டிவி மேல சத்தியம், சன் டிவி மேல சத்தியம், பெப்சி உங்கள் சாய்ஸ் உமா மேல சத்தியம், விஜய் டிவி ரவி பெர்னார்டு மேல சத்தியம். இனிமேல் நான் காலி பாட்டில கூட திரும்பி பார்க்க மாட்டேன், தெரிஞ்சுக்க.
நிஜமா தானே சொல்றேன்?
சத்தியமா.
இந்தா முதல்ல உன் தாடியை எடுத்துட்டு வா.
ஐயோ எடுத்துட்டு வந்துருவேன். ஆனா நீ யாருன்னு அடையாளம் தெரியாம அப்புறம் வெளியில நிறுத்திட்டு வை, அனாதையா ரோட்லயே சுத்த முடியும்.
ஆமா, எதையோ பண்ணி தொலை.
ட்ரிம் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆமா, பணத்தை நீ அங்கதான் வைப்பியா?
ஏன்
இல்ல இல்ல, வெளியில போகும்போது பர்சில் வச்சு எடுத்துட்டு போ.
அத பத்தி நீ கவலைப்படாத.
ஊரு கெட்டு கிடக்குற, அதனால சொல்ல வந்தேன்.
அண்ணா மணி அண்ணா, ஒரு நிமிஷங்க வாங்கண்ணே.
டேய், என்ன ஏன்டா அங்கெல்லாம் கூப்பிடுற? கருமம், நாங்கெல்லாம் அங்க வரமாட்டோம்.
ஓஹோ, திருந்திட்டீங்களா? இந்த மாதிரி முடிவு பண்ணி நான் எத்தனை நாள் கவுந்துருக்கேன் தெரியுமா? மூடி சுத்திக்கிச்சுண்ணா, திறந்து கொடுத்துட்டு போங்கண்ணே. அட வாங்கண்ணே.
டேய், நீ நானும் ஒன்னாடா. என்னுடைய மன உறுதியே வேற. நான் நல்லா திருந்தா திருந்ததான், சொன்னா சொன்னதுதான்.
நீங்க திருந்தி நாசமா போங்க. இந்த மூடி சுத்திக்கிச்சு வந்து திறந்து கொடுத்துட்டு போங்கண்ணே. அட வாங்கண்ணே.
நான் வரமாட்டேன்.
நீங்க தான் எக்ஸ்பர்ட் ஆச்சுல்ல, மன உறுதியோட இருக்கீங்களா? வந்து திறந்து கொடுத்துட்டு போங்கண்ணே. வாங்கண்ணே, திறந்து கொடுத்துட்டு போங்கண்ணே.
என்னடா ஏன்டா மனுஷனை உயிர் எடுக்கிறீங்க? ச்சே, பாட்டில் திறக்க தெரியாதவங்களாம் ஏன்டா குடிக்கிறீங்க? நம்ம ஊர் பாட்டில் எப்பவுமே சுத்திக்கும்.
சரி,
அது என்ன பண்ணோம்னா மேலே ரெண்டு தட்டு, கீழே ரெண்டு தட்டு, அப்படி தட்டி திருப்பினோம்னா திறந்துக்கும்.
ஓகே ஓகே ஓ ஓகே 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 ஓகே
எப்படி வரட்டுமா?
ஓகேண்ணே. அண்ணா ஒரு பெக்கு.
டேய், நான் தான் திருந்திட்டு சொல்றேன்ல, கிண்டலா?
உண்மையிலே உங்க கொள்கையில நீங்க சரியா இருக்கீங்கண்ணே.
வர பிரதர்.
முதலாளி உங்களுக்கு கடன் கொடுக்கலாம் சொல்லிட்டாருண்ணே.
டேய், நான் தான் திருந்திட்டு சொல்ல கிண்டல் பண்ணலடா.
அப்புறம் என்னண்ணே?
புரியாத பசங்க.